அதான். ஆ, சரி.
பிள்ளைகளே, எல்லாரையும் ஒரு பேருக்கு ஒரு பேர் போல இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாரும் ஒண்ணு போல நடத்தணும்னு நினைக்கிறேன். கூடவோ குறையோ கண்ணால வலிக்க.
Hello, hello, hello. Hello, hello. Hello, hello, hello.
Hello, hello.
Hello.
வெட்டி.
ஆரம தருவை
அப்படி அமர்ந்திருக்கக்கூடிய
என் பாதாள கங்கை வேட்டி உலகத்தை ஆண்டவன் பரிவார தேவதைகள்
தேவதைகளும்
அமர்ந்திருக்கக்கூடிய அலங்கார பந்தலிலே
அந்த அலங்கார பந்தலில்
சபையிலே நாமல் இப்போது யாரை யாரை புகழ வேண்டும்?
நாமல் யாரை யாரை பணிய வேண்டும்?
நன்றை மறவாரை கலைவாணர்களை வணங்க வேண்டும்.
அந்த கலைவாணர்களை நாமல் எப்படி வணங்க வேண்டும்?
உலகத்தில் அனைவரும் ஒரு அன்புடனே சரந்தண்ணில் சீருடன் சாஸ்தாவின் தானாகிய பொன்னுருளி கையிலால் அவதாரணிகை அவர் வஞ்சகம் கபடு சூது சேர்த்து ஒரு இருப்பா.
அங்கே கொலுவிருப்பா.
தம்பி உன்ட நல்ல புத்தி இல்லைன்னா அவ வீட்டுக்குள்ள வரமாட்டா.
என் புத்தி சரியில்லை, என் பார்வை சரியில்லை, நடவட பாவனை சரியில்லை. அந்த அம்மா எப்படி வருவா என் கிட்ட?
ஏன் வரமாட்டா? நல்லா தானே இருக்க.
என் புத்தி நல்ல புத்தி இருக்கணும், நல்ல பார்வை இருக்கணும், நல்ல எண்ணம் இருக்கணும்.
இறக்கம் தாழ்வு, ஏற்றம் தாழ்வும், மேடு பள்ளம் இருக்கணும் இல்லையா?
அப்படி இருந்தா தான் இந்த உலகத்தில் வாழ முடியும்.
நீ பைபாஸ் மாதிரி இருந்தா போய்கிட்டே எல்லாம் இருக்கும்.
அது நிலைக்குமா?
நிலைக்காது இல்லையா?
நிலைக்கவே நிலைக்காது.
மூன்றாவது யாரை யாரையா பிறக்கின்றது?
மூன்றாவது தேவா அமிர்தமே வந்து பிறந்ததம்மா.
அமிர்தத்தை கண்ட தேவர்கள் எனக்கென்றால் அசுரர்களே எனக்கென்றார்கள்.
தேவர்களோ எனக்கென்றார்கள், அசுரர்களோ எனக்கென்றார்கள்.
இருப்பது ஒரு குரல், சண்டையிடுவது ரெண்டு பேர்கள்.
சண்டை போடுறது இரண்டு பேர்கள்.
சண்டை வந்தாதான் மண்டை உடையுமே.
மண்டையெல்லாம் உடைஞ்சா கச்சேரிக்கு போகத்தானே செய்யணும்.
சண்டையை யாரை யாரை அறிகிறா?
யாரு யாரம்மா அறிகிறா?
கள்ளன் கபடன் கபட நாடக சூத்திரன் மாய உடல் சிறிகிட்டன் கோபால கண்ணன் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி அறிந்தார்.
அந்த ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியை அறிந்தார்.
ஆகா தேவா அமிர்தத்தை தேவர்களுக்கே பார்க்க வேண்டும்.
அந்த தேவர்
ஜாலியாக பல்லொளிவை காட்டினார். ஜாலியாக பல்லொளிவை காட்டினார், காட்டினார். என் பெருமான் அந்த தேவர்களையும் அசுரரையும் மயக்க வேண்டுமே என்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
தேவாமிர்தத்துக்கு சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள்.
அவ்வளவு பெரிய கூட்டத்தில் என் பெருமான் காலிலே உள்ள தண்டையும் சிலம்பினுடைய ஒலியானது.
ஒலியானது.
அதே கலீர் கலீர் என்று வருகிறார்.
கலீர் கலீர் என்று வருகிறார்.
தேவாதி தேவர்கள் யாரை பார்க்கிறார்கள்?
யார் யாரை பார்க்கிறார்கள்?
தேவாதி தேவர்கள் தேவா அமிர்தத்தையே பார்க்கிறார்கள்.
அந்த அமிர்தத்தையே பார்க்கிறார்கள்.
அசுரர்கள் யாரை பார்க்கிறார்கள்?
அமிர்தத்தையே மறந்தார்கள்.
பெண்ணை பார்த்தால் அமிர்தத்தை மட்டுமா மறப்பார்கள்?
பார்த்தால்
நமக்கு வெறும் பாத்திரத்தை காண்பித்து போயிட்டார் சண்டாள பாதகத்தி.
ஏன் சண்டாள பாதகத்தி தோதகத்தி.
என் பெருமானுடைய சக்கரம் எப்படி வருகின்றது?
எப்படி எப்படி வருகிறது?
அரகர என்று என் பெருமானுடைய சக்கரத்திற்கு பயந்து அவர்தான் ஐயா பாதாள வள்ளி என்று சொல்லக்கூடிய துந்துவியான பெண்குடியாள்.
சக்கர துந்துமியான பெண்கொடியார்.
ஆகா, என் பெருமானுடைய சக்கரம் அண்ணா வந்து விட்டது.
ஆண் குழந்தை பிறக்கும்.
என் பெருமானுடைய சக்கரம் என் பெருமானிடத்தில் போய் சேர்ந்தது.
போய் சேர்ந்தது.
ராஜுடையாள் அன்று முதல் எப்படி எப்படி இருக்கின்றாள்?
எப்படி எப்படி இருக்கிறார்?
ஆறாவது மாதத்தில் அம்மாளுடைய அங்கமெல்லாம் தங்க நிறம்.
அங்கமெல்லாம் தங்க நிறம்.
ஏழாவது மாதமிடு சீமந்தங்கள் முடித்தாள்.
என்ன சீமந்தங்கள் முடித்தார்.
ஒன்பதாவது மாதத்தில் ஓலை போலவே சுழன்று வருகிறாள்.
அப்படியே ஓலை போலவே சுழன்று வருகிறாள்.
10வது மாதத்தில் வெளுத்தவள் திரேகமெல்லாம்.
திரேகமெல்லாம் பழுத்தது.
படுத்தால் படுக்க மாட்டாள், வாய் போட்டால் தூங்க மாட்டாள்.
படுத்தாலும் படுக்க மாட்டா, இருந்தாலும் நிக்க மாட்டா, நிலை இல்லாம தளர்கிறார்.
மருத்துவரை கண்டறிந்தார் மருத்துவர்கள்.
ராஜுடையான பெண் கொடியானா
வயிற்றே வரைக்கு வாராலும் போகிறே என்பார்.
படம் தான் செய்யணும்.
பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சிக்கலாம்லப்பா.
ஏ அப்ப ஏ பிச்சாங்கல்லா ஏ என்ன அன்னைக்கே யார மறந்தா?
உன்னை மறந்தாரா, என்னை மறந்தாரா, யாரை யாரை மறக்கிறார்?
மறக்கிறான்.
உன்னையும் மறக்கவில்லை, என்னையும் மறக்கவில்லை.
மறக்கவே இல்லை.
உன்னையும் என்னையும் படைத்தாரே ஆண்டவன் சாம்போ சிவன், சங்கரன் சதாசிவன்.
அந்த சதாசிவன்.
காலை காலால் உடைத்தவன், கமலநாதன் கறைக்கண்ணனாக நீல மேக சாமருடைய நீண்ட இரு கண்களுடையவன்.
அந்த கண்களுடையவன்.
உன்னை என்னுடைய ஊர் ஊரா அலைய விட்டிருக்கிறாரே பரமன், பரமன், பரமசிவன்.
ஒண்ணு என்ன இப்படி ஆக்கு பாறை சோத்துக்கு ஊர் ஊரா அனுப்பி வச்சிருக்கானே.
அந்த கடவுள்.
அந்த சீரழிஞ்ச சிவனை.
ஏப்பா அவனை சீரழிஞ்ச சிவனுங்க?
அவன் பார்த்த பார்வை அப்படி ஊர் ஊரா தரல சோத்துக்கு, ஆக்கு பாறை சோத்துக்கு அலையுது.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அந்த சீரழிஞ்ச சிவனை மறந்தா அவன் வாழ முடியுமா?
முடியாது. யாரை மறக்கிறான்? யாரை மறக்கிறான்?
அரக்கனான ஆண்டவனே மறக்கிறான்.
ஆண்டவனை மறந்தாரையா.
ஆமா.
நீட்ட முடியுமா?
வணங்காம போனா, கையெடுக்காம போனோம்னா குறுக்கு விளங்காது, சாமி விளங்காது.
என்ன பண்ணி இருப்பாங்களா?
இழுத்து முன்னால போட்டு வச்சிருவான்.
ஐயோ, ஐயோ, ஐயோ.
ஆமா.
ஏன்னா அவன் இருக்க ஆட்சி புரியக்கூடிய இடம் அப்படி.
உலக சத்தம் கேட்காது, உலக சத்தம் கேட்காது.